அதோட வேப்பங்கொட்டை கரைசல் நோட் பண்ணிக்கலாம். 1 கிலோ வேப்பங்கொட்டை நல்லா தூளாக ஆக்கணுது நல்லாவே. கோமியம் வந்து 2 லிட்டர். இது ரெண்டும் ஊற வச்சிங்கன்னு வச்சிங்க, 3 நாளில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல, இது கூடயே
இது அது மட்டும் நடக்கட்டும். இது அடுத்தது வேப்பங்கொட்டை. ஏன்னா டைம் இல்லை நம்மளுக்கு. அடுத்து சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அது நறுக்கிற டைமுக்கு நான் அடுத்து சொல்லிடுறேன். வேப்பங்கொட்டை கரைசல்
வேப்பங்கொட்டை எவ்வளோண்ணா?
1 கிலோண்ணா.
வேப்பங்கொட்டை கரைசல் எப்படி?
ஆமாம், வேப்பங்கொட்டை 1 கிலோ, கோமியம் 2 லிட்டர்.
ரெண்டு மிக்ஸ் பண்ணி
ஆமாம், வேப்பங்கொட்டை தூளாக நல்லா இடித்து உள்ளே ஊற வைக்கணும்.
கோமி 2 லிட்டரா?
ஆமாண்ணா,
எத்தனை மணி நேரம் ஊறணும்?
3 நாள்.
3 நாள் ஊறணும்.
கிலோ அப்படி பே பண்ணி வேப்பங்கொட்டை
இதுமா வேப்பங்கொட்டையா சொல்லுங்கள்.
எவ்வளவு?
1 கிலோ.
1 கிலோ
கிலோ வந்து அந்த இதெல்லாம்
வேப்பங்கொட்டை 1 கிலோ, கோமியம் 2 கிலோ.
இடித்து இடித்து பவுடராக போடலாம். இடிச்சு தான் போடணும்.
பவுட்ரா
2 நாள் வைக்கணுமா?
இடித்து தான், அப்படியே போட முடியாது.
அந்த
ஊறாது, ஒரே ஊறாது.
3 நாள் வைக்கணும்.
ஒரு சிலர்லாம் ஏடி கட்டி போடுவாங்க. நம்ம அப்படியே ஊற வைக்கலாம். அது உள்ள கோமியத்தில் ஊற வச்சிடலாம்.
இவ்வளோ ஆக்கி அது கோமியத்தில் வரும்.
ஓகே.
இது வந்து பூச்சி விரட்டி.
3 நாள்ண்ணா, 3 நாள் மேக்ஸிமம் ஊறலாம்.
அது எத்தனை எவ்வளோ அடிக்கணும்?
நீங்கள் அதுக்கப்புறமா வச்சிடலாம்.
ஆமாம், 1 கிலோ 2 லிட்டரு.
நல்லா பேக்கேஜ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா திறந்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக புழு வச்சிடும். கிட்டத்தட்ட இதை நான் தான் போட்டிருக்கேன், ஒரு மாதம் ஆயிடுச்சு. இதில் புழு வச்சுருக்காது. ஆனால் நீங்கள் திறந்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக புழு வைக்கும். எல்லாமே நம்ம எவ்வளோ ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறோமோ பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள்.
வேப்பங்கொட்டை கரைசலா
ஆமாம், வேப்பங்கொட்டை கோமியம் இது ரெண்டு மட்டும்தான்.
வேப்பங்கொட்டை கரைசல்.
தண்ணி இல்லை, மிக்சிங்கே கிடையாது இதில்.
பூச்சி விரட்டி தானே?
ஆமாம், பூச்சி வெரைட்டி.
இது பூச்சி வேப்பெண்ணெய்.
ஆமாம்,
லிட்டருக்கு
ஒரு மாதம் ஆகுது சொல்கிறேண்ணா.
3 நாள் ரெடி ஆகிடுமா?
3 நாள் ரெடி ஆகிடுண்ணா. ஆனால் தூளாக நுறுக்கி போட்டிங்கன்னா, நல்லா பவுடர் ஆக்கி போட்டிங்கன்னா சீக்கிரம் சாரம் ஊறிடும். நீங்கள் கொட்டையாக போட்டிங்கன்னா மேலே மிதங்கும், அது ஒன்றுமே உள்ளே போகாது உங்களுக்கு. இதில் எங்கன்னா நம்மளுக்கு அப்புறம் போட்டால் அது எப்படி ஊறும் அது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரே ஊறாது, கொட்டை ஒரே ஊறாது. தூளாக்கி போடணும் ஃபுல்லாகவே. 2 லிட்டருண்ணா
2 லிட்டர் கோமியம், 1 லிட்டர் கொட்டை, வேப்பங்கொட்டை.
1 கிலோவுக்கு 2 லிட்டர்.
நம்ம சொல்கிறேண்ணா. 10 லிட்டருக்கு அரை லிட்டர் ஊற்றி அடிக்கலாம்.
10 லிட்டருக்கு 6 லிட்டரு வேப்பங்கொட்டை எண்ணெய்.
அரை லிட்டருண்ணா. ஆமாம், அப்படியே ஸ்ப்ரே கொடுக்கலாம். ஆனால் அந்தி மாலையில் மட்டும்தான் கொடுக்கணும். நம்ம காலையிலையோ இல்லை மதியானமோ 3 மணிக்கோ 2 மணிக்கோ அடிக்கக்கூடாது. பூச்சி வெரைட்டிண்ணா.
10 லிட்டருக்கு.
ஆ, அரை லிட்டருண்ணா.